Hi friends, welcome to Rajini Arumugam. Vettaiyan படத்தோட ரிலீஸ் தேதி அறிவிச்சிட்டாங்க லைக்கா ப்ரொடக்ஷன். ஸோ அதற்கான ப்ரொமோஷன் வேலைகளில் இறங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி லைக்கா தயாரித்த படத்தை வந்து பெரிய அளவில் வந்து ப்ரொமோஷன் பண்ணலை. கடைசியில் வந்து இந்தியன் டூவை வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க. அந்த படமும் வந்து சொதப்பிடுச்சு. ஓடிடிலையும் பெரிய அளவில் பிஸ்னஸ் வந்து பெரிய அளவில் கை கொடுக்கல. ஸோ லைக்கா நிறுவனத்துக்கு வரக்கூடிய காலங்கள் வந்து வாழ்வா சால்வா என்ற நிலையில் இருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து வேட்டையன் படத்தை தான் ஃபுல்லாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் மட்டும் வந்து வேட்டையன் படம் வந்து நாலாயிரம் தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. படத்தில் வந்து அமிதாப் இருக்கிறதுனால வடநாட்டில் வந்து வரவேற்பு அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் வந்து உலகம் முழுக்க வந்து ஏழாயிரம் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ இது இப்போதைக்கு வந்து வந்த தகவல் தான். வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கிடையே வந்து சூர்யா நடித்த கங்குவா படத்தோட ரிலீஸ் தள்ளி போகிறதா சோசியல் மீடியாவில் மற்றும் பிரபல மீடியாக்களில் வந்து செய்திகள் வெளிவந்து இருக்கிறது. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ட்விட்டரில் போய் பாருங்கள். ஷோ தலைவருடைய வேட்டையன் வந்து சோலோவா ரிலீஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கொள்ள Rajini Arumugam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.